சமீபத்தில் வெளியான TNPSC Group 1 தேர்வில் வெற்றி பெற்று துணை காவல் கண்காணிப்பாளராக பணி நியமன ஆணை பெற்றிருக்கிறாரு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த திரு ஜெய் கணேசன் அவர்கள். ஜெய் கணேசனின் தந்தையார் திரு சுப்பையா ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். தாயார் முத்துலட்சுமி காலமாயிட்டாங்க. இவருக்கு இரண்டு சகோதரிகள், ரெண்டு பேருமே ஆசிரியைகளாக பணிபுரிஞ்சிட்டு வராங்க. திரு ஜெய் கணேசன் அவர்கள் தனது உயர்நிலை பள்ளி படிப்பை ராஜபாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராவ் பகதூர் AKD Dharmaraja ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில படிச்சிருக்காரு. மேல்நிலை பள்ளி படிப்பை பாளையங்கோட்டையில் உள்ள ரோஸ்மேரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில படிச்சிருக்காரு. தனது பொறியியல் பட்டப்படிப்பை மின்னியல் மற்றும் மின்னணுவியல் பிரிவில் கோவையில் உள்ள குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில படிச்சிருக்காரு. மேலும் இந்திரா காந்தி திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியல் மற்றும் சர்வதேச உறவுகள் மேற்படிப்பை படிச்சு முடிச்சிருக்காரு. துணை காவல் கண்காணிப்பாளராக பணி நியமன ஆணை பெற்றுள்ள ஜெய் கணேசன் அவர்களுக்கு நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். ஜெய் கணேசன், உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
வணக்கம், என் பெயர் ஜெய்கணேசன். நான் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜபாளையம் என்ற ஊர்லேருந்து வர்றேன். என்னுடைய தந்தையார் பெயர் ஜி சுப்பையா. அவர் retired head master, SRB AKD Dharmaraja boys high school அப்படிங்கிற ஸ்கூலில் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ரிட்டையர்ட். என்னுடைய அம்மா எஸ் முத்துலக்ஷ்மி அவர்கள், she is no more. எனக்கு ரெண்டு அக்கா, ஒருத்தர் பெயர் கௌசல்யா தேவி, இன்னொருத்தர் சாந்தி. இவங்க ரெண்டு பேருமே டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நான் BE electrical and electronics இன்ஜினியரிங்கை குமரகுரு college of technology கோயம்புத்தூரில் படித்து முடித்தேன். அதுக்கப்புறம் Civil Service Exams எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோடய முதுகலை பட்டத்தை நான் MA political சயின்ஸில் முடிச்சுட்டு கடந்த ஒரு 5 மாதங்களாக தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அண்ட் கன்சல்டேட்டட் பேசிஸில் ஒர்க் பண்ணிவிட்டு வந்திருந்தேன். இப்போது ரீசெண்டாக நடந்த குரூப் 1 சர்வீசஸில் எனக்கு டிஎஸ்பி போஸ்ட்டு செலக்ட் ஆகிருக்கு. 60வது ரேங்க் எடுத்து இந்த போஸ்ட் எனக்கு செலக்ட் ஆகிருக்கு.
இந்த தேர்வை எப்போது எழுதணும்னு முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செஞ்சீங்க?
நான் Civil Services எக்ஸாம்ஸை காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கேருந்து குவிட் பண்ணிவிட்டு Civil Services எக்ஸாம்ஸை எழுதணுன்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் 2019 இருந்து தான் தமிழ்நாடு Public Service கமிஷனுடைய சிலபஸ் சேஞ்ச் நடக்கும்போது யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கும் TNPSC எக்ஸாம்ஸ்க்கும் இருக்கிற சிலபஸ் பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 2019 இந்த எக்ஸாம்ஸ்க்கு என்னை தயார்படுத்திக்க ஆரம்பித்தேன். 2019 இருந்து நான் மெயின்ஸ் எக்ஸாம்ஸை அப்பியர் ஆகிட்டு தான் வந்தேன். இது என்னுடைய first interview and first selection இந்த குரூப் 1 சர்வீசஸ்.
இந்த தேர்வுக்காக உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
இந்த தேர்வுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறது ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்கிற History, economy, polity, geography, science இந்த மாதிரியான பேசிக் சப்ஜெக்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப இதை விட ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த பர்டிகுலர் ஆஸ்பெக்ட்டும் நம்ம தயார்படுத்திக்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னு பார்த்துட்டு அதுக்கு நான் என்னைய முழுமையாக ரெடி பண்ணேன். இதற்கு நான் முக்கியமாக பயன்படுத்தின சோர்ஸ் அப்படின்னு பார்த்தா த ஹிந்து இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரும், த இந்து தமிழ் திசை அப்படின்னு சொல்கிற தமிழ் நியூஸ் பேப்பரும், தினமணி அப்படிங்கிற பேப்பரையும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருப்பேன். மோர் தென் 4 இயர்ஸ்க்கு மேலே நான் கண்டினியூஸாக அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நடக்குது, என்னென்ன தேவைகள் இருக்குது, என்னென்ன நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ற நம்மளை ரொம்ப அப்டேட்டடாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
இந்த தேர்வு 3 ஸ்டேஜஸ் உடையது. ப்ரிலிமினரி, மெயின்ஸ் அண்ட் இன்டர்வியூ அப்படின்னு சொல்கிற. இதுக்கு ரொம்ப பேஸான ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்ஸ் அந்த நான் இதுக்கு முன்னாடி சொன்ன history, economy, polity, geography and science. இந்த சப்ஜெக்ட்ஸை நம்ம முடிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப பேஸாக இருக்கிற புக்ஸ் வந்து தமிழ்நாடு பாடநூல் கழகத்துடைய புத்தகங்கள், SCERTன்னு கூட சொல்லுவாங்க. அந்த புத்தகங்கள் 6th to 12th இருக்கிற books, especially science, social science, கொஞ்சம் மேக்ஸ், இந்த புக்ஸை நம்ம ரொம்ப பேஸ் புக்ஸாக வச்சுட்டு அதுக்கடுத்து சில சப்ஜெக்ட்ஸுக்கு இப்போ லைக் பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் மாதிரியான புக்ஸோ நம்ம தேர்ந்தெடுத்து இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய நாலேஜை செழுமைப்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை நீங்க எப்படி தயார் செய்து கொண்டீர்கள்?
ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆப்டிடியூட் 5 கொஷின்ஸ் முழுமையாக வருது. அதை நம்ம எக்காரணத்தை கொண்டும் விட்டுறக்கூடாது. எவ்வளோ பாடுபட்டாவது ஒரு 24 கேள்வியை கரெக்டாக போடுற மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்ஸ்ன்னு நம்ம வெயிட்டேஜ் வச்சு சொல்லக்கூடிய யூனிட் 8, அதாவது Tamil society, unit 9 development administration in Tamil Nadu, அப்புறம் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, இந்த 4 சப்ஜெக்ட்ஸை நான் ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவேன். அந்த ஃபோக்கஸ் வந்து எனக்கு number of questions to clear the cut off வந்து ஈஸியாக கொடுத்தது. ஃப்ரம் 2019, அப்புறம் 2020 நடந்த எக்ஸாம்ஸ், அப்புறம் இப்போ லாஸ்ட்டாக நடந்த 2023, 2022ல் ப்ரிலிம்ஸ் நடந்துச்சு. இந்த எக்ஸாமுமே எனக்கு வரிசையாக ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுக்கு இந்த பர்டிகுலர் ஸ்ட்ராட்டஜி எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரைட்டிங் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். 2019 நான் எழுதியிருந்தாலும் எனக்கு அதோட கிளியர் அப்ரோச் புரியலை. அப்புறம் 2020, 21ல் நான் அப்போலோ ஸ்டடி சென்டர் அங்கே போய் ஜாயின் பண்ணிவிட்டு என்னுடைய மெயின்ஸ் ப்ராக்டிஸை ஒரு மோர் தென் ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளே நம்ம 30 to 33 tests ஃபுல்லாக எழுதும் போது அது நமக்கு இன்னும் பெட்டராக ப்ராக்டிஸ் பண்ணி காம்படிஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்டர்வியூக்கும் என்னைய தனியாக அதை ஃபோக்கஸ் பண்ணி டெவலப் பண்ணுறதுக்கு பர்டிகுலராக நான் எனக்குள்ளேயே நிறையா பேசிக்கிறதும் கண்ணாடி முன்னாடி பேசுகிறது மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புகிறேன்.
பர்டிகுலராக TNPSC நம்மளுடைய நாலேஜ் தாண்டி நம்மளுடைய பர்சனாலிட்டி எப்படி இருக்குங்கிறதையும் கவனிக்கிறாங்கங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
பயிற்சி வகுப்பில் ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே உங்களை தயார் செய்து கொண்டீர்களா?
ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் நான் தனியாக தான் பயிற்சி எடுத்துக்கிறேன். நான் தனியாக தான் பார்த்து என்னென்ன எக்ஸாம்ஸை, என்னென்ன கொஷின்ஸ் வருது, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்த்து நமக்கு அது புக்ஸ்லேயே இருக்கா, இல்லை நம்ம எங்கே படிக்கணும், எங்கே கேப் இருக்குது நமக்கு அப்படிங்கிறத நானே பார்த்துக்கிட்டேன். பட் மெயின்ஸுக்கு எனக்கு காம்படிஷனை பீட் பண்ணுறதுக்கு எனக்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வேணுங்கிறது எனக்கு 2019 நான் எழுதின போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போது நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்காக நான் அப்போலோ ஸ்டடி சென்டரை அணுகினேன். அவங்க எனக்கு எப்படி ரைட்டிங் பேட்டர்ன் இருக்கணும், என்ன பென் யூஸ் பண்ணணும், எவ்வளோ வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும், இப்படிலாம் சொல்லும் போது எனக்கு பேப்பரை கம்ப்ளீட் பண்ணுறதும் எக்ஸாம் ஃபியரை பீட் பண்ணுறதும் இந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ஸில் வித்தின் 3 மந்த்ஸுக்கு உள்ளே நம்மளால் நம்மளை எவால்வ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதற்காக உங்களை நீங்க எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
நேர்முக தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதிகமான மார்க் இன்டர்வியூஸை கொடுக்க ட்ரை பண்ணணும். TNPSC யோட முறைப்படி ரிசல்ட்ஸ் வந்து இன்டர்வியூக்கு கொஞ்சம் நடுவில் ஒரு 20 days 25 days அந்த மாதிரி தான் கேப்பு இது வரைக்கும் இருந்திருக்கு. அப்போ அந்த 20 டேஸ்க்குள்ளே நம்மளை இன்னும் கொஞ்சம் செழுமையாக தயார்படுத்திக்கிறதுக்கு நம்ம அது முடிஞ்ச அளவுக்கு அதிகமான மார்க் இன்டர்வியூஸை கொடுக்கறது நல்லது. என்னோடய மார்க் இன்டர்வியூஸில் எனக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுடைய கல்மினேஷன் தான் எனக்கு அந்த எக்ஸாக்ட் இன்டர்வியூவில் வந்ததாக நான் நினைக்கிறேன். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேப்ஸை க்ளோஸ் பண்ணும் போது நமக்கு அது ஈஸியாக இருக்கும். அவங்க சொல்லுவாங்க என்ன எங்கே நம்ம விடுறோம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணுன்னா நான் ஜென்ரல் ஸ்டடீஸில் கேட்ட கேள்விகளாக இருக்கட்டும், என்னோட பர்டிகுலராக என்னோடய மாவட்டத்தை சம்மந்தப்பட்ட கேள்விகளாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நான் மார்க் இன்டர்வியூஸில் ரொம்ப கிளியராகவே பதில் சொன்னேன், ப்ரிப்பேர் ஆயிருந்தேன். அந்த ப்ரிப்பரேஷனுக்கு என்னென்ன எங்கே பார்க்கணும், நம்ம டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைல் எங்கே படிக்கணும், இது எல்லாமே எனக்கு அப்போலோ ஸ்டடி சென்டரில் சொன்னாங்க. அதை வச்சு நான் என்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். மார்க் இன்டர்வியூஸில் கேட்கும்போது ஆன்சரும் சொன்னேன். ஆனால் என்னோட எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் நான் முடிச்சிருந்தது எனக்கு மறந்துருந்தது. ஸோ அந்த 2-3 மார்க் இன்டர்வியூஸ்லேயுமே ட்ரிபிள் இ சம்மந்தமான கொஷின்ஸை நான் சரியாக ப்ரிப்பேர் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் அதை கொஞ்சம் இன்னும் டெவலப் பண்ணிவிட்டு கடைசி TNPSC இன்டர்வியூவில் அந்த ட்ரிபிள் இ கொஷின்ஸ் கேட்கும் போது நான் ரொம்ப கிளியராக ஆன்சர் பண்ணது தான் எனக்கு என்னுடைய ஃபஸ்ட் லேப் அப்படின்னு சொல்கிற 75 மார்க்ஸ் இன் இன்டர்வியூ வாங்குறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நான் நம்புகிறேன்.
இந்த தேர்வு தவிர வேறு என்னென்ன தேர்வுகள் எழுதுனீங்க? அதுல உங்களுடைய அனுபவம் என்ன?
TNPSC Group 1 எக்ஸாம்ஸ் தவிர நான் UPSC Exams ஃபஸ்ட்டு எழுதியிருக்கிறேன். அதில் மெயின்ஸ்லாம் கொடுத்துருக்குறேன். ஆனால் இன்டர்வியூ வரைக்கும் என்னால் கிளியர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன்ஸ் நடத்துகிற NET and JRF exams political சயின்ஸில் இப்போது ரீசெண்டாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அதோட அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூபிஎஸ்சி TNPSC எக்ஸாம்ஸை நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிருக்கும் போது அது இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாகவும் ஒரு மற்ற கேண்டிடேட்ஸை விட கொஞ்சம் நம்ம அஹெடாக இருக்கிறதுக்கும் இந்த எக்ஸாம்ஸில் ப்ரிப்பேர் ஆனால் தான் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நான் நம்புகிறேன்.
உங்களுடைய வெற்றிக்கு பின்னால் இருப்பது யார்?
என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி நான் ஒருத்த மட்டும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக என்னுடைய ஃபேமிலி, என்னோடய அப்பா, அக்கா இவங்க எல்லாருமே ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நமக்கு ரொம்ப டைம் ஆகும்போது கூட அவங்க நமக்காக சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக வந்துடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்க வைக்கும் போது தான் நம்மளோட அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை தவிர ரொம்ப முக்கியமாக நான் நம்புகிறது என்னுடைய நண்பர்கள். நண்பர்கள் இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கும்போது, அதாவது நம்ம கூட இருக்கிற நண்பர்கள் இதுக்கு முன்னாடி நிறையா சம்பாதிச்சிருப்பாங்க, அவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அடுத்தடுத்த லைஃப்பில் செட்டில் ஆகிருப்பாங்க. ஆனால் இதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுமா இல்லை Civil Services Exams அந்த ப்ரிப்பரேஷனை ஃபோக்கஸ் பண்ணுமாங்கிற கேள்விகள்லாம் வரும்போது நான் வேறு யார்கிட்டையுமே கேட்க மாட்டேன். என் நண்பர்கள்ட்ட தான் அதை கலந்துரையாடும் போது அவங்களுடைய பார்வை எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு to be mentally stable. So அதுக்காக அவங்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
இந்த எக்ஸாமுங்கிறது ஒரு ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆகாத, மினிமம் 1 இயர் ஆகுது நடக்கக்கூடிய ப்ராசஸ். TNPSC Group 1 படிக்க வந்தால் கூட குரூப் 2, குரூப் 4 எக்ஸாம்ஸுக்கும் நீங்கள் அப்பியர் ஆகுங்க. அந்த வேலைகளை நீங்கள் எடுக்கிறீங்களோ இல்லையோ அப்பியர் ஆகுங்க. அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த கற்றுக்கிறது தான் உங்களை குரூப் 1 கிடைக்க வைக்கும். ரெண்டாவது, இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனில் there are many uncontrollable factors. நம்மளை சுற்றி நம்மளுடைய சோஷியல் ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்மளை சுற்றி அன்கண்ட்ரோலபிள் ஃபேக்டர்ஸ் நமக்கு நிறைய இடையூறுகளாக இருக்கும். அதை பற்றிலாம் ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற ஃபேக்டர்ஸை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இலக்கை நோக்கி போகிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
Geethasamy Publishers அவங்களுடைய இப்போது தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கிற அந்த பணி மேலும் சிறக்க, அடுத்த தலைமுறையினருக்கு எங்களால் முடிஞ்ச அனுபவங்களை பகிர்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.